வணக்கம், ஆகாசவாணி. செய்திகள் வாசிப்பவர் கோபிநாத். தலைப்புச் செய்திகள். நேபாளத்தில் இடைக்கால அரசின் பிரதமராக பதவியேற்றுள்ள திருமதி சுஷிலா கார்கிக்கு பிரதமர் திரு நரேந்திர மோடி வாழ்த்து தெரிவித்துள்ளார். அமிர்த சரோவர் இயக்கத்தின் கீழ் நாடு முழுவதும் 68,000க்கும் மேற்பட்ட குளங்கள் அமைக்கப்பட்டுள்ளதாக மத்திய அரசு கூறியுள்ளது. பஞ்சாப் மாநிலத்தில் மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு அனைத்து உதவிகளையும் மத்திய அரசு செய்து தரும் என்று தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் டாக்டர் எல் முருகன் உறுதியளித்துள்ளார். மியான்மர் ராணுவம் மேற்கு ரக்கைன் மாகாணத்தில் நடத்திய வான்வழி தாக்குதலில் 19 மாணவர்கள் உயிரிழந்தனர். உலக குத்துச்சண்டை சாம்பியன் போட்டியில் இந்தியாவின் மீனாட்சி இறுதியாட்டத்திற்கு முன்னேறியுள்ளார். இனி விரிவான செய்திகள். நேபாள இடைக்கால அரசின் பிரதமராக இன்று பதவியேற்ற திருமதி சுஷிலா கார்கிக்கு பிரதமர் திரு நரேந்திர மோடி வாழ்த்து தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக பிரதமர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், நேபாள மக்களிடையே அமைதி நிலவவும் நாடு வளர்ச்சிப் பாதையில் செல்லவும் இந்தியா துணை நிற்கும் என்றும் தெரிவித்துள்ளார். நேபாளத்தில் திருமதி சுஷிலா கார்கி தலைமையிலான இடைக்கால அரசு அமைதியையும் அரசியல் நிலைப்பாட்டையும் உறுதி செய்யும் என்று வெளியுறவுத்துறை அமைச்சகம் கூறியுள்ளது. இது தொடர்பாக வெளியிடப்பட்டுள்ள அறிக்கையில், இந்தியாவின் அண்டை நாடான நேபாளம் ஜனநாயகம் மற்றும் வளர்ச்சிப் பாதையில் நீண்டகால நட்பு நாடாக திகழ்ந்து வருவதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. அந்நாட்டு மக்களின் நலனுக்காகவும் முன்னேற்றத்திற்காகவும் இந்தியா தொடர்ந்து உதவிடும் என்றும் வெளியுறவு அமைச்சகத்தின் செய்திக்குறிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அமிர்த சரோவர் இயக்கத்தின் கீழ் நாடு முழுவதும் 68,000த்திற்கும் மேற்பட்ட குளங்கள் அமைக்கப்பட்டுள்ளதாக மத்திய அரசு தெரிவித்துள்ளது. இது தொடர்பாக மத்திய ஊரக வளர்ச்சித்துறை அமைச்சகம் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், ஒவ்வொரு மாவட்டத்திலும் 75 நீர்நிலைகளை புதுப்பித்தல் மற்றும் அமைக்கும் நோக்கில் கடந்த 2022ஆம் ஆண்டு பிரதமர் திரு நரேந்திர மோடி இந்த இயக்கத்தை தொடங்கினார். வரும் வாரம் புதுதில்லியில் நடைபெறவுள்ள அமிர்த சரோவர் தேசிய பயிலரங்கில் மக்கள் பயன்பெறும் வகையில் நிலையான குளங்களை அமைப்பது குறித்தும் தண்ணீரை சேதமின்றி சேமித்து வைப்பதற்கான தொழில்நுட்பங்கள் குறித்தும் இந்த பயிலரங்கில் கற்றுத்தரப்படவுள்ளன. அமிர்த சரோவர் இயக்கத்தை அடுத்த கட்டத்திற்கு கொண்டு செல்வதற்கான முயற்சிகளையும் மத்திய ஊரக வளர்ச்சித்துறை அமைச்சகம் மேற்கொண்டுள்ளது. பஞ்சாப் மாநிலத்தில் மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு தேவையான அனைத்து உதவிகளையும் மத்திய அரசு செய்து தரும் என்று தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் டாக்டர் எல் முருகன் உறுதியளித்துள்ளார். அம்மாநிலத்தின் ரூப்நகர் மாவட்டத்தில் மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட பகுதிகளை நேரில் சென்று பார்வையிட்ட டாக்டர் எல் முருகன் மக்களிடம் குறைகளை கேட்டறிந்தார். பிரதமர் திரு நரேந்திர மோடி தலைமையிலான அரசு பாதிக்கப்பட்ட அனைத்து மக்களுக்கு தேவையான உதவிகளை செய்து தரும் என்று கூறினார். மழை வெள்ளம் சூழ்ந்திருந்த வயல்களை டிராக்டரில் சென்று பார்வையிட்ட திரு எல் முருகன், விவசாயிகள் மீது மத்திய அரசு மிகுந்த அக்கறை கொண்டுள்ளதாகவும் பயிர் சேதங்களுக்கு உரிய நிவாரணம் வழங்கப்படும் என்றும் உறுதியளித்தார்.
லட்சிய பாரத இளைய தலைவர்களுக்கான கலந்துரையாடல் ஜனநாயக ரீதியில் அவர்கள் தங்களது கருத்துக்களை நேரடியாக பகிர்ந்து கொள்வதற்கான வாய்ப்பை ஏற்படுத்தியுள்ளதாக மத்திய இளையோர் நலத்துறை அமைச்சர் டாக்டர் மன்சுக் மாண்டவியா தெரிவித்துள்ளார். புதுதில்லியில் இளையோர் கலந்துரையாடல் நிகழ்ச்சியில் உரையாற்றிய அவர், இன்று தொடங்கி அடுத்த மாதம் 15ஆம் தேதி வரை நடைபெறும் வினாடி வினா போட்டிகளில் இளைஞர்கள் ஆர்வமுடன் பங்கேற்க வேண்டும் என்று கூறியுள்ளார். மை பாரத் இணையதளத்தின் மூலமாகவும் இந்த போட்டிகளில் பங்கேற்க வசதி செய்து தரப்பட்டுள்ளதாக அவர் தெரிவித்தார். நாட்டின் வளமையான எதிர்காலத்தை உருவாக்க இளைஞர்கள் தங்களை தயார்படுத்திக் கொள்வதற்கு இந்த வினாடி வினா ஒரு தளமாக அமையும் என்று திரு மன்சுக் மாண்டவியா கூறினார். இந்திய கடற்படை குறித்த விழிப்புணர்வை மக்களிடையே ஏற்படுத்தும் நோக்கில் தேசிய அளவிலான கார் அணிவகுப்பை கடற்படை தளபதி அட்மிரல் தினேஷ் கே திரிபாதி இன்று புதுதில்லியில் தொடங்கி வைத்தார். மக்களுக்கும் கடற்படைகளுக்கும் இடையேயான நெருக்கமான தொடர்பை வலுப்படுத்தும் நோக்கில் நடைபெற்ற இந்த கார் அணிவகுப்பில் 34 கார்கள் இடம்பெற்றுள்ளன. 8 நாள் பயணம் மேற்கொள்ளும் இந்த கார் யாத்திரை ஆக்ரா, லக்னோ, வாரணாசி, கான்பூர் உள்ளிட்ட நகரங்களுக்கு செல்கிறது. இது தொடர்பாக பாதுகாப்பு அமைச்சகம் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், கடற்படை ஆற்றி வரும் பணிகள் குறித்தும் கடற்படை நலச்சங்கத்தின் பணிகள் குறித்தும் இந்த பயணத்தின் போது மக்களிடம் எடுத்துரைக்கப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இளைஞர்களின் திறன் மேம்பாடு, நாட்டின் கலாச்சாரம் உள்ளிட்டவற்றில் கடற்படை நலச்சங்கத்தின் பணிகள் குறித்தும் எடுத்துரைக்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தேசிய ஒருமைப்பாட்டுக்காக ஆற்றி வரும் பணிகள் குறித்தும் மக்களுக்கு கடற்படை அதிகாரிகள் இந்த யாத்திரையின் போது எடுத்துரைக்க உள்ளதாக பாதுகாப்பு அமைச்சகம் தெரிவித்துள்ளது. நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாசவாணியின் செய்தி அறிக்கை.
நாட்டு மக்களுக்கான வரலாற்று சிறப்புமிக்க மோடி அரசின் தீபாவளி பரிசு சரக்கு மற்றும் சேவை வரி குறைப்பு. மருத்துவம் மற்றும் ஆயுள் காப்பீட்டிற்கான வரி முழுமையாக ரத்து. 36 உயிர்காக்கும் மருந்துகள் மீதான வரியும் ரத்து. அடுத்த தலைமுறைக்கான இந்த சீர்திருத்த நடவடிக்கைகளில் மாணவர்கள் பயன்படுத்தும் ஸ்டேஷனரி பொருட்களுக்கான வரி ரத்து. வீட்டு உபயோக மின்னணு பொருட்கள் மீதான வரி குறைப்பு. பால் பொருட்கள் மற்றும் பாத்திரங்கள் மீதான வரி 12% சதவீதத்திலிருந்து 5 சதவீதமாக குறைப்பு. வேளாண் எந்திரங்களுக்கான வரியும் 5 சதவீதமாக குறைப்பு. வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான பயணத்தில் மோடி அரசு தொடரும் சீர்திருத்த நடவடிக்கைகள்.
சரக்கு மற்றும் சேவை வரி சீர்திருத்தங்களால் நாட்டில் பல்வேறு தரப்பு மக்களும் பயன்பெற்று வருகின்றனர். இந்த சீர்திருத்த நடவடிக்கையை வரவேற்பதாக கூறிய தமிழகத்தின் விழுப்புரம் மாவட்டத்தைச் சேர்ந்த மக்கள், பொருட்களின் விலை கணிசமாக குறையும் என்று எதிர்பார்ப்பதாக கூறினர்.
என் பேர் சுகுமார், தங்கம் இண்டஸ்ட்ரீஸ் தொழில் செய்கிறேன், விழுப்புரம். இப்போ சமீபத்தில் செப்டம்பர் 22ஆம் தேதியிலிருந்து ஜிஎஸ்டி குறைப்பதற்கான அறிவிப்பை மத்திய அரசு வெளியிட்டுள்ளது. மிக சிறந்த பாராட்டுதலுக்குரியது. ஒப்பந்தக்காரராக இருக்கும் எங்களுக்கெல்லாம் சிமெண்ட் போன்ற பொருட்களில் விலையை ஜிஎஸ்டி குறைத்துள்ளது மிகப்பெரிய வரப்பிரசாதமாகும். அந்த ஸ்லாப் குறைத்த காரணத்தினால் மிக எளிதாக இருக்கும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம்.
என் பேர் வசந்தகுமாருங்க. விழுப்புரம் மாவட்டம். நான் ஒரு விவசாயி. நான் ஒரு 5 ஏக்கர் பயிர் சாகுபடி செஞ்சுட்டு வரேன். வெறும் நெல் மட்டும்தான் செய்வேன். முப்போக விளைச்சல் எங்களுக்கு தண்ணி எந்த பிரச்சனையும் இல்லை. பம்ப் செட்டு தான். இப்போ ஏற்கனவே வந்து அந்த உரம், பூச்சி மருந்து இதுக்கெல்லாம் வந்து 12-18% ஜிஎஸ்டி வரி போட்டிருந்தாங்க. இப்போ வந்து 5% குறைச்சிருக்காங்க. ஜிஎஸ்டி கவுன்சில் வந்து 5% குறைச்சதுனால இது வந்து எங்களுக்கு உரம், பூச்சி மருந்து இது வாங்கும்போது விலை குறைவாக இருக்கும். வரவேற்கத்தக்கது. ரொம்ப மகிழ்ச்சிங்க.
தேசிய அளவிலான மக்கள் நீதிமன்றங்கள் இன்று நடைபெற்றன. திருநெல்வேலியில் நடைபெற்ற மூன்றாவது தேசிய மக்கள் நீதிமன்றத்தில் சட்டப்பணிகள் ஆணையக்குழு செயலாளர் நீதிபதி திரு முரளிதரன் மற்றும் மக்கள் நீதிமன்ற மாவட்ட நீதிபதி திரு மாதவ் ராமானுஜம், கூடுதல் நீதிபதிகள் திரு செல்வம், திரு கதிரவன், திருமதி ஹேமா உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். நீதிமன்றங்களில் தேங்கியுள்ள வழக்குகளுக்கு விரைந்து தீர்வு காண மக்கள் நீதிமன்றங்களை சம்பந்தப்பட்ட இருதரப்பினரும் ஆக்கப்பூர்வமாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று நீதிபதி திரு முரளிதரன் செய்தியாளர்களுக்கு அளித்த பேட்டியில் தெரிவித்தார்.
தேசிய மக்கள் நீதிமன்றம் 13/9/2025 இன்னைக்கு இங்கே திருநெல்வேலி மாவட்ட நீதிமன்றத்தில் நடந்தது. அதில் மொத்தம் திருநெல்வேலி மாவட்டத்தில் 55,535 கேஸில் 6,808 கேஸ் வந்து சமரசமாக முடிக்கிறதுக்கு இன்னைக்கு இங்கே வந்து ரெஃபர் பண்ணியிருக்கோம். அந்த கேஸில் வந்து இன்னைக்கு தேதியில் 1021 கேஸ் வந்து முடிஞ்சிருக்கு. மொத்தம் 6,57,47,460 கோடி ரூபாய்க்கு அமௌண்ட்டு செட்டில் ஆகிருக்கு.
மியான்மர் ராணுவம் மேற்கு ரக்கைன் மாகாணத்தின் கியாக்டா நகரில் நடத்திய வான்வழி தாக்குதலில் 19 மாணவர்கள் உயிரிழந்தனர். 20க்கும் மேற்பட்டோர் காயமடைந்தனர். தனியார் பள்ளிகளுக்கு சொந்தமான 2 விடுதிகளில் அரக்கன் படையினர் தங்கியிருக்கக்கூடும் என்ற சந்தேகத்தின் பேரில் நடத்தப்பட்ட தாக்குதலில் அப்பாவி மாணவர்கள் உயிரிழந்ததாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. இந்த தாக்குதலின் போது விடுதிகளுக்கு அருகில் இருந்த வீடுகளும் சேதமடைந்தன. இந்த தாக்குதலை ஐநாவின் யூனிசெஃப் அமைப்பு வன்மையாக கண்டித்துள்ளது. உலக குத்துச்சண்டை சாம்பியன் போட்டியில் இந்தியாவின் மீனாட்சி இறுதியாட்டத்திற்கு முன்னேறியுள்ளார். இங்கிலாந்தின் லிவர்பூலில் நடைபெற்று வரும் இப்போட்டியின் மகளிர் 48 கிலோ எடைப்பிரிவு அரையிறுதியில் அவர் 5-0 என்ற புள்ளிக்கணக்கில் மங்கோலியாவின் ஆல்டன் சிட்செகை வென்றார். ஹாங்காங் ஓபன் பேட்மிண்டன் போட்டியில் இந்தியாவின் லக்ஷ்யா சென் இறுதியாட்டத்திற்கு முன்னேறியுள்ளார். ஆடவர் ஒற்றையர் பிரிவு அரையிறுதி ஆட்டத்தில் அவர் 23-21, 22-20 என்ற செட் கணக்கில் தாய்வானின் டியான்சென் சோவை வென்றார். புரோ கபடி லீக் போட்டியில் இன்று நடைபெறவுள்ள ஆட்டங்களில் உத்தரப்பிரதேசம் ஜெய்ப்பூர் அணியையும் புனே தெலுங்கு அணியையும் எதிர்கொள்கின்றன. ஆசிய கோப்பை Twenty20 cricket போட்டியில் இன்று நடைபெறவுள்ள ஆட்டத்தில் பங்களாதேஷ் இலங்கையை எதிர்கொள்கிறது. அபுதாபியில் இப்போட்டி இரவு 8 மணிக்கு தொடங்குகிறது. மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
நேபாளத்தில் இடைக்கால அரசின் பிரதமராக பதவியேற்றுள்ள திருமதி சுஷீலா கார்கிக்கு பிரதமர் திரு நரேந்திர மோடி வாழ்த்து தெரிவித்துள்ளார். அமிர்த சரோவர் இயக்கத்தின் கீழ் நாடு முழுவதும் 68,000க்கும் மேற்பட்ட குளங்கள் அமைக்கப்பட்டுள்ளதாக மத்திய அரசு கூறியுள்ளது. பஞ்சாப் மாநிலத்தில் மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு அனைத்து உதவிகளையும் மத்திய அரசு செய்து தரும் என்று தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் டாக்டர் எல் முருகன் உறுதியளித்துள்ளார். மியான்மர் ராணுவம் மேற்கு ரக்கைன் மாகாணத்தில் நடத்திய வான்வழி தாக்குதலில் 19 மாணவர்கள் உயிரிழந்தனர். உலக குத்துச்சண்டை சாம்பியன் போட்டியில் இந்தியாவின் மீனாட்சி இறுதியாட்டத்திற்கு முன்னேறியுள்ளார். இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவடைகிறது. எமது செய்திகளை சமூக வலைதள பக்கங்களில் AIR news Chennai என்ற முகவரியிலும் RNU Chennai என்ற யூடியூப் சேனலிலும் உடனுக்குடன் அறிந்து கொள்ளலாம்.